يا مالك كل سنيني ورفيقا نحوك تدنيني، قربك دوما يحييني يا أنسي في كل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சகோதரி இந்த ஒரு பிக்சரை அனுப்பிவிட்டு இதற்கான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுவாகவே எல்லாருமே குர்ஆனை ஓதி முடிச்சிட்டோம்னு சொன்னா, முழு குர்ஆனை முடிச்சிட்டோம்னு சொன்னா, அந்த குர்ஆனை ஹதியா பண்ணும் விதமாக, ஹதியானா அன்பளிப்பு, அல்லாஹுக்கு அன்பளிப்பு பண்ணும் விதமாக இந்த துஆவை கட்டாயமாக ஓதணும். இந்த துஆவை ஓதினால் மட்டும்தான் நாம ஓதுன அந்த முழு குர்ஆனும் அல்லாஹ்வே சென்றடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை சில உலமாக்களும் நம்முடைய அம்மாமார்கள், நம்முடைய அத்தம்மாமார்கள், நம்முடைய பிள்ளைகளிடமும் நம்மிடமும் சொல்லி வச்சிருக்காங்க. இதுல பல பேர் இதை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இன்னும் சில பேர் இதுலயே ஊறி போய் இருக்கிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது நம்பகமற்ற செய்தி, இது செயல்படுத்த முடியாத, செயல்படுத்த கூடாத ஒரு செய்தி. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலும் குர்ஆன்னா முழு குர்ஆன் ஓதி முடிக்கப்பட்டுச்சு. எந்த இடத்துலயுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரத்யேகமாக துஆவை சொல்லி கொடுத்து இந்த துஆவை ஓதுனாதான் அந்த குர்ஆன் அந்த குர்ஆன் முழுமை பெறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி காட்டல. அவங்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் இந்த செய்திய செய்யவும் இல்லை. சரிப்பா, குர்ஆன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்துல தான் தொகுக்கப்பட்டது. அவங்களாவது ஒரு வேலை செஞ்சிருப்பாங்களா பார்த்தா அவங்களும் செய்யல. சரிங்களா? அப்ப நபிகள் நமக்கு மெயின் சஹாபாக்கள் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் என்ன சொல்றோம்னா அது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத ஒரு செயலை நான் எப்பவுமே குர்ஆன் ஓதுனா இது கட்டாயமாக ஓதித்தான் தீர்வு, இது ஓதுனாதான் குர்ஆனே முழுமை பெறும், இது ஓதுலன்னா குர்ஆனே அல்லாஹ்வோட போய் சேராது அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அல்லாஹ்வும் சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லல. அப்படிங்கும் போது நாம இதை பின்பற்றலாமா? இல்ல இல்ல எனக்கு ஒரு மாதிரி நெருடலா இருக்கு, இது ஓதுனாதான் எனக்கு அந்த குர்ஆன் வசனமே முழுமை பெறும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா நம்முடைய நினைப்பே மிக மிக தவறானது. எந்த அளவுக்கு அப்படின்னா, நபி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுறான், எந்த ஒரு முஃமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லாஹும் தூதரும் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டாங்கனாக்கா லா ஹியரத்தை அதுல வந்து என்ன சொல்றது, மாற்று கருத்து கொள்வதற்கு யாருக்குமே வந்து அனுமதி கிடையாது என்று அல்லாஹுவே தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான்.
சரிங்களா? இது ஓதுனாதான் முழுமை, அந்த குர்ஆன் முழுமை பெறும், அல்லாஹ்விடத்துல போய் சேர்க்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் மூட நம்பிக்கை, வதந்தி. பிளஸ் இது மார்க்கத்தோடு இணைத்து சொல்லும் பொழுது இது பிதாவாகவும் கருதப்படும். குல்லு பிதாத்தின் லலாலா, மார்க்கத்தில் இல்லாத ஒவ்வொரு புதுமையான விஷயங்களும் லலாலா வழிகேடாகும். லலாலத்தின் பின்னர் அந்த வழிகேடுகள் அனைத்தும் நம்மை நரகத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். நம்மையே அறியாம நம்ம என்ன செய்யறோம், மார்க்கத்தோடு இதை இணைத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. குர்ஆன் ஓதி முடிச்சிட்டீங்களா? முப்பதாம் ஜுஸ் முப்பதாம் ஜுஸ்வை முடிச்சிட்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒன்னாம் ஜுஸ்ல இருந்து ஆரம்பிங்க, அவ்வளவுதான். இதை ஓதி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல ஆஹ் ஃபாத்தி அல்ஹம்து சூரா ஓதி, அல்ஹம்து சூரா, ஆஹ் யாசின், அப்புறம் இன்னும் சின்ன சின்ன சூறாக்கள்லாம் ஓதுறாங்க. எனக்கு அது மறக்கடிக்கப்பட்டுருச்சு. இன்னும் சில சில சின்ன சின்ன சூறாக்கள்லாம் ஓதி ப கற்கண்டு, பொட்டுக்கல்ல, கள்ளமிட்டாய் இதெல்லாம் சில இடங்கள்ல புகுந்து விடுறாங்க. குட்டி குட்டி பசங்களுக்கு கொடுப்பாங்க. என்னப்பா அப்படின்னாக்கா, நான் குர்ஆன் இன்னைக்கு ஒரு குர்ஆன் முடிச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல இன்னும் இந்த பழக்கம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இந்த பழக்கத்திற்கு நம்முடைய மார்க்கம் அனுமதி கொடுக்கல. குர்ஆன் ஓதி முடிச்சிட்டானாக்கா ரப்பி நாஸ் தான் கடைசி, முடிச்சிட்டானாக்கா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இதுல எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அல்லாவும் சொல்ல அல்லாவுடைய தூதரும் சொல்லாத ஒரு விஷயத்த நாம ஏன் மனசுல போட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்கணும்? தேவையில்லாத இது, இதெல்லாம் ஒரு ஆணிதான். சரிங்களா? நமக்கு வேணா துவா செய்யணும். பொதுவாகவே நன்மையான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை செஞ்சுட்டு அதை காரணம் காட்டி அல்லாஹ்விடத்துல துஆ செய்யலாம். குகை சம்பவம் எங்க உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த குகையில் மாட்டிக்கொண்ட மூவருமே அவங்களுடைய வாழ்நாள்ல அவங்க செஞ்ச நல்ல அமல்களை அல்லாஹ்விடத்துல சுட்டி காட்டி துவா கேட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில குர்ஆன் ஓதுறது அல்லாஹ்வுக்கு மிக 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 விருப்பத்துக்குரிய ஒரு செயலாக இருப்பதின் காரணத்தால் நாளை மறுமை நாளை நமக்காக பரிந்துரை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு நண்பனாக இந்த குர்ஆன் இருக்கும் காரணத்தால் குர்ஆன் ஓதி முடிச்சிட்ட உடனே நாம நார்மலா நமக்காகவும் நம்முடைய பிள்ளைங்களுக்காகவும் மன்னரைக்காகவும் மறுமைக்காகவும் இப்படி துவா செஞ்சுக்கலாமே தவிர்த்து நார்மலா குர்ஆன் ஃபுல்லா முடிச்சு கிடையாது. நீங்க ரெண்டு லைன் குர்ஆன் ஓதுனாலே போதும். ரெண்டு ரெண்டே ரெண்டு லைன் குர்ஆன் ஓதுனாலும் சரி, நாலு பக்கம் குர்ஆன் ஓதுனாலும் சரி, அல்லது ஒரு நாளைக்கு கால் ஜுஜு, அரை ஜுசு, முக்கால் ஜுசு அல்லது ஒரு ஜுசுவே முடிப்பதாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதி முடிச்சிட்டீங்கன்னாக்கா நீங்க அல்லாஹ் கொடுத்தா நார்மலா துவா செய்யறதுன்னா துவா செஞ்சுக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா இது போன்ற துஆக்கள் மெயினா ஓதித்தான் ஆகணும், இது ஓதுனா தான் குர்ஆன் நிறைவேறும் என்ற நிலைப்பாடு நீங்க எண்ணிக்கொண்டிருந்தால் அது மிக மிக தவறானது. அதிலிருந்து வெளியே வந்துருங்க. இது செய்யக்கூடவே கூடாது, மார்க்கம் அனுமதிக்காத ஒரு செயல். இந்த துஆ வந்து இந்த அரபிக் குர்ஆன் இருக்கு பார்த்தீங்களா, முழு அரபிக் குர்ஆன், பெரிய குர்ஆன் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு பின்னாலதான் இந்த துஆ சொல்லப்பட்டிருக்கும். இது ஓத வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு என்ன துவா வேணுமோ அது வேணா நார்மலா நம்ம எப்பவும் துவா கேட்கிற மாதிரி நார்மலா நன்மையான விஷயங்கள் எது செஞ்சாலும் அதற்கு பிறகு துவா கேட்கிற மாதிரி நார்மலா கேட்டுக்கலாமே தவிர்த்து இதெல்லாம் ஓதணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது பசங்களா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.